பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வாரும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் இரு தரப்பு உறவுகளை தொடர்ந்து வலுப்படுத்துவதற்கான உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளனர். குறிப்பாக இரு நாடுகளுக்கும் இடையே பொருளாதாரம், வர்த்தகம், கல்வி உட்பட பரந்த ஒத்துழைப்பை வளர்க்கக்கூடிய புதிய தொழில்நுட்பங்கள் ஆகிய துறைகள் இதில் அடங்கும். G20 உச்சநிலை மாநாட்டில் கலந்து கொண்ட போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் ஒரு சுருக்கமான கருத்து பரிமாற்றம் செய்தேன். எங்கள் சந்திப்பு இரு நடப்பு நாடுகளுக்கும் இடையே பரந்த ஒத்துழைப்பை வளர்க்கக்கூடிய புதிய தொழில்நுட்பங்கள் ஆகிய துறைகளில் இரு தரப்பு உறவுகளை தொடர்ந்து வலுப்படுத்துவதற்கான எங்கள் உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தியது. எனவே மலேசியாவும் இந்தியாவும் இரு நாட்டு மக்களுக்கும் பயனளிக்கும் வகையில் தாங்கள் மூலோபாய ஒத்துழைப்பை பண்படுத்தப்பட தொடர்ந்து இணைந்து செயல்படும். இதனால் பரஸ்பர நம்பிக்கை, மரியாதையின் உணர்வில் நமது உறவுகள் அப்படியே மற்றும் வலுவாக இருப்பதை உறுதி செய்யும். அதே வேளையில் இந்த பிராந்தியத்தின் திறனை ஒரு புதிய வளர்ச்சி களமாக மேம்படுத்த முடிகிறது என்று டத்தோஸ்ரீ அன்வார் செய்தியாளர் கூட்டத்தில் கூறினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.